வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு செய்தியும் ஜோதிடமும் சார்ந்த விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். நியூஸ் அண்ட் அஸ்ட்ராலஜி, அதாவது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவர் தற்கொலை, இது போன்ற நடவடிக்கைகள் எப்படிப்பட்ட ஜோதிட அமைப்புகளை பொருந்தியதாக இருக்கும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக இது போன்ற தவறான முடிவுகளை எப்பொழுதுமே நாம் அங்கீகரிக்கக்கூடாது. நிச்சயமாக ஒரு மாணவர் இது போன்ற உயர்கல்வி படிக்கக்கூடியவர், அதுவும் ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அண்ணா பல்கலைக்கழகம், IIT போன்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்வி நிலையங்களில் படிக்கும் பொழுது அவர்கள் சற்று இதுபோன்ற சுய முடிவை எடுக்கும் பொழுது கவனமாக கையாள வேண்டும். இதுபோன்ற தன்மை பொருந்தியவர்களுக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய கிரக அமைப்புகளில் 1, 3, 6 மற்றும் 8, 10 இந்த இடங்களை பார்க்க வேண்டும். குறிப்பாக 3, 6, 8, 10 இந்த இடங்கள் தான் இதுபோன்ற முடிவுகளை எடுப்பதற்கு காரணமாக அமையும். ஏதேனும் இந்த அமைப்புகளில் சனி செவ்வாய் தொடர்பு இருந்தாலோ, சனி செவ்வாய் ராகு தொடர்பு இருந்தாலோ இது போன்ற முடிவுகள் எடுப்பதற்கு காரணமாகும். இந்த கிரக அமைப்புகள் சனி செவ்வாய் நீச்சமாகவோ அல்லது மறைவு ஸ்தானங்களில் பார்வையோ பெற்றிருந்தாலோ அது சார்ந்த தசாபதிகளோ இது போன்ற முடிவுகளை எடுப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இதுபோன்ற கல்வி நிலையங்கள் என்றாலே அவர்களுக்கு 4ஆம் இடம் தான் பார்க்க வேண்டும். 4, 5 அது சார்ந்த ஏதேனும் கிரக அமைப்புகளையும் பார்க்க வேண்டும். மற்றும் இதுபோன்ற உயர்நிலை கல்வி படிப்பவர்கள் இதுபோன்ற முடிவுகளை எடுக்கக்கூடாது. மற்றபடி இதுபோன்ற கல்வி நிறுவனங்களுக்கு வருபவர்களே நல்ல ஒரு நுழைவுத் தேர்வுகளை எல்லாம் எழுதிவிட்டு தான் வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு பெரிய அளவுக்கு வேலை எதுவும் கிடையாது. இவர்கள் ஏற்கனவே பேராசிரியர்கள் அனைவரும் சிறப்பாக கல்வி கற்றவர்கள், உயர் அறிவு பொருந்தியவர்கள். வரக்கூடிய மாணவர்களும் அறிவார்ந்தவர்களாகவே வருகின்றார்கள். பிறகு அவர்களுக்கு என்ன வேலை என்று தெரியவில்லை. குறிப்பாக இந்த பேராசிரியர்கள் இதுபோன்ற மாணவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி அவர்களை மேம்படுத்த வேண்டும். நான் பார்த்தவரையில் இதுபோன்ற IIT நிறுவனத்திலும் இவ்வாறு நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பேராசிரியர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், வரக்கூடிய மாணவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களே நன்றாக படித்து நிறைய அவர்கள் பேப்பர், ஜேர்னலிசம், இது போன்ற ஜேர்னல்ஸ், கான்ஃபரன்ஸ் இதெல்லாம் அவர்களே அட்டன் பண்ணி நல்ல ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் பண்ணி இவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு இவங்க ஃபர்தராக வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம். பட் அது கிடையாது. மாணவர்களுக்கு வரக்கூடியவர்கள் கிராமப்புற மாணவர்கள் வருவார்கள். புதிதாக இது போன்ற அவர்களுக்கெல்லாம் இது போன்ற கல்வி நிறுவனத்தில் வந்துவிட்டாலே போதும் அவர்களுக்கு, இதுதான் அவர்களுடைய வாழ்க்கையை எதிர்கால லட்சியமாக நினைப்பார்கள். இங்கு வந்துவிட்டாலே அவர்களுக்கு வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக இருக்கும் என்ற கனவில் வருவார்கள். இங்கு வந்து பார்த்தால் இங்கு உள்ள சூழல் எல்லாம் புதிய அறிமுகம் இருக்கும். இங்கு உள்ள சக மாணவர்களுடன் ஒத்துப்போகக்கூடிய தன்மையில் பிரச்சனைகள், ஆசிரியர்கள் பழகக்கூடிய தன்மைகள், இதெல்லாம் அவர்களுக்கு உள்ள சிரமங்கள் நிறைய இருக்கின்றன. அதை புரிந்து கொண்டு இந்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களே எல்லாம் தெரிந்துவிட்டால் அப்புறம் எதற்கு ஆசிரியர்கள்? ஆசிரியர்களுக்கு அவர்கள் இந்த காலகட்டத்தில் அப்படித்தான் மாணவர்கள் அனைவரும் ஆசிரியர்களுக்கு அவர்களுடைய ஜேர்னல் பப்ளிகேஷன்ஸுக்கும் கான்ஃபரன்ஸுக்கும் இவர்கள் பேப்பர் போடுவதற்காக மட்டுமே, பேட்டன் ரைட்ஸ் வாங்குவதற்காக மட்டுமே மாணவர்களை பயன்படுத்திக் கொள்கின்றார்களே தவிர அவர்கள் மாணவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் நன்றாக கல்வி பயில வேண்டும், அவர்கள் வாழ்வில் சிறந்து விளங்க வேண்டும், அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட பேராசிரியர்கள் இந்த காலத்தில் இருக்கின்றார்களா என்பது மிக மிக சந்தேகமாகவே இருக்கின்றது. உங்களுடைய சுய ஒரு விதமான மேம்பாட்டிற்காக அவர்களை பயன்படுத்தாமல் அவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் அவர்களுக்கு தெரியாத விஷயங்களை போதிப்பது ஆசிரியருடைய பணி. மற்றும் இவருடைய கிரக அமைப்பிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தெள்ள தெளிவாக காட்டுகின்றன.